இப்போ பார்த்தீங்கன்னா இந்த இங்கிலீஷ் நூல் என்ன சொல்ல சொல்லுது அப்படிங்கிற விஷயத்தை வந்து நம்ம வந்து பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே நம்ம நாட்டுடைய எக்கானமி அப்படிங்கிறது பொருளாதாரம், இது எப்படியெல்லாம் பிரிட்டிஷ் அழிச்சாங்க அப்படிங்கிறத ரொம்ப அழகா தரவுகளோட வந்து சொல்லியிருக்காரு. அதுதான் ஒரு முக்கியமான விஷயம். நம்ம சுதந்திர போராட்டம் எதற்காக நடந்தது, எப்படி நம்முடைய நாட்டின் செல்வம் எல்லாம் கொள்ளையடிக்கப்பட்டு நம்ம நாடு எந்த அளவுக்கு மோசமான நிலைமைக்கு ஆளாக்கப்பட்டது இந்த பிரிட்டிஷ்காரர்களால அப்படிங்கிற விஷயம் அந்த வரலாறு தெரியாதவர்கள் இப்படியான விஷயத்தை வந்து சொல்றாங்க. இன்னொன்னு ஒண்ணு பாத்தீங்கன்னா நம்முடைய இந்த ரயில்வே ட்ராக், இது பிரிட்டிஷ்காரர்கள் கொடுத்த ஒரு கிஃப்ட் அப்படின்னு வந்து நம்ம சொல்றோம். உண்மையிலே இது கிஃப்ட் கிடையாது, இது ஒரு மிகப்பெரிய, அந்த காலத்துல இந்த ரயில்வேயை பிரிட்டிஷ்காரர்கள் போட்டதுக்கு ஒரே காரணம் என்ன அப்படின்னா இந்தியாவை மிக விரைவாக கொள்ளையடிக்கணும். பாகிஸ்தான் அப்படிங்கிற ஒரு பிரச்சனை மட்டும் நமக்கு இல்லைன்னா இந்தியா ரொம்ப வேகமாக வளர்ந்திருக்கும். கிட்டத்தட்ட இந்தியாவுடைய வளர்ச்சி முப்பது ஆண்டு பின்தங்கி போய் போய்விட்டது. அதற்கு காரணம் என்ன அப்படின்னா பாகிஸ்தானுடனான பிரச்சனை. இதை ஆரம்பித்து வைத்தவர்கள் யார் அப்படின்னா பிரிட்டிஷ்காரர்கள். எந்த அளவுக்கு பாகிஸ்தானுக்கு ஆதரவாக இவர்கள் நின்றார்கள் அப்படிங்கிறதெல்லாம் ரொம்ப அழகா வந்து ஆசிரியர் பதிவு பண்ணிட்டே போறார். இந்தியர்கள் பொதுவாகவே பிரிட்டிஷ் குட்ஸை வந்து வாங்க மாட்டேங்கிறாங்க, பிரிட்டிஷ்காரனுடைய துணியை விட எங்களுடைய நெசவாளர்கள் நெய்கிற துணி தான் நல்லா இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அந்த அளவுக்கு என்னடா குவாலிட்டி இருக்கு இந்த நெசவாளர்களுக்கு அப்படின்னு சொல்லி இந்திய நெசவாளர்களுடைய கட்டை விரல்லாம் வந்து வாங்கியிருக்காங்க இந்த பிரிட்டிஷ்காரன். இந்த கொடுமை எல்லாம் வந்து நடந்திருக்கு. எப்படி இந்தியர்களை எல்லா இடங்களுக்கும் இன்னைக்கு உலக நாடுகள் பல இட நாடுகள்ல இந்தியர்கள், இன்னும் குறிப்பா தென்னிந்தியர்கள், குறிப்பா தமிழ்நாட்டை சேர்ந்தவங்கன்னே சொல்லலாம், நம்ம வந்து பல நாடுகள்ல இருந்து அகதிகளாக வந்து கூட்டிட்டு போயிருக்காங்க, லேபர்ஸா கூட்டிட்டு போயிருக்காங்க. அங்க போய் என்னென்னலாம் கொடுமை பண்ணாங்க. உதாரணமா இதுக்கு சில படங்கள் கூட வந்தது. ஈவன் நீங்க பரதேசி அப்படின்னு ஒரு படம் வந்தது, அதுல நீங்க பாத்தீங்கன்னா டீ பிளான்டேஷன் பத்தி சொல்லியிருப்பாங்க. இந்த டீ பிளான்டேஷன் பண்றதுக்காக எப்படியெல்லாம் இந்தியர்களை கொடுமைப்படுத்தி வேலை வாங்கினார்கள் அப்படிங்கிறத வந்து இந்த ஆசிரியர் பதிவு பண்றாரு. யாரோ ஒரு ஆர்எஸ்எஸ் காரரோ அல்லது பிஜேபி காரரோ எழுதின புஸ்தகத்தை காட்டணும் அப்படின்னா இவங்கெல்லாம் சங்கி கூட்டம், இவர்கள் எப்பயுமே ஆங்கிலேயர்களுக்கு, அதாவது இன்னும் சொல்ல போனா ஆங்கிலேயர்கள் சார்ந்த மதத்தவர்களுக்கு எதிரானவர்கள், அதனாலதான் இப்படி பேசுறாங்க அப்படின்னு சொல்லி ஒரு கொஞ்சம் கூட அறிவுக்கு தொடர்பே இல்லாத ஒரு ரிப்ளை வந்து அவங்கள்ட்ட இருந்து வரும். அதனாலதான் பிஜேபி ஆர்எஸ்எஸ் காரர்கள் எழுதிய புத்தகங்கள் எல்லாம் விட்டு விட்டு ஒரு காங்கிரஸ்காரரே எழுதிய நூலை கொண்டு வந்து உங்களுக்கு முன்பாக வைக்கிறேன். shreetv நேயர்களுக்கு எனது அன்பு வணக்கம். கல்வி கரையில நூல் நயம் நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். பொதுவா சுதந்திர தினம் வரும்போதெல்லாம் ஒரு சில கும்பல் ஒரு சில வார்த்தைகளை வந்து சொல்லுவாங்க. அதாவது வெள்ளைக்காரன் பேசாம நம்ம நாட்டை விட்டு போகாமலே இருந்திருக்கலாம், நம்ம இன்னும் நல்லா வளர்ந்திருப்போம் அப்படின்னு சொல்லி சாதாரணமா சொல்ல கேட்டிருப்போம். இதற்கு பின்னால் இருக்கக்கூடிய மனநிலை என்ன அப்படின்னா, நம்ம சுதந்திர போராட்டம் எதற்காக நடந்தது, எப்படி நம்முடைய நாட்டின் செல்வம் எல்லாம் கொள்ளையடிக்கப்பட்டு நம்ம நாடு எந்த அளவுக்கு மோசமான நிலைமைக்கு ஆளாக்கப்பட்டது இந்த பிரிட்டிஷ்காரர்களால அப்படிங்கிற விஷயம் அந்த வரலாறு தெரியாதவர்கள் இப்படியான விஷயத்தை வந்து சொல்றாங்க. அப்ப இதுக்கெல்லாம் பதில் சொல்ற மாதிரியான ஒரு நூல் இருக்கா அப்படின்னு சொல்லி தேடிட்டு இருந்தேன். அப்போ சில நூல்கள்லாம் வந்து கிடைச்சது. பொதுவா நம்ம ஆட்கள் இந்த மாதிரியான கேள்விக்கு பதில் சொல்லும் போது யாரோ ஒரு ஆர்எஸ்எஸ் காரரோ அல்லது பிஜேபி காரரோ எழுதின புஸ்தகத்தை காட்டணும் அப்படின்னா இவங்கெல்லாம் சங்கி கூட்டம், இவர்கள் எப்பயுமே ஆங்கிலேயர்களுக்கு, அதாவது இன்னும் சொல்ல போனா ஆங்கிலேயர்கள் சார்ந்த மதத்தவர்களுக்கு எதிரானவர்கள், அதனாலதான் இப்படி பேசுறாங்க அப்படின்னு சொல்லி ஒரு கொஞ்சம் கூட அறிவுக்கு தொடர்பே இல்லாத ஒரு ரிப்ளை வந்து அவங்கள்ட்ட இருந்து வரும். அதனாலதான் பிஜேபி ஆர்எஸ்எஸ் காரர்கள் எழுதிய புத்தகங்கள் எல்லாம் விட்டு விட்டு ஒரு காங்கிரஸ்காரரே எழுதிய நூலை கொண்டு வந்து உங்களுக்கு முன்பாக வைக்கிறேன். இந்த நூலுடைய பேர் என்ன அப்படின்னா, அதுக்கு முன்னாடி ஒரு விஷயம் சொல்றேன். இந்த புக்கு நான் முன்னாடியே சொன்னது போல நம்ம தொடர்ந்து தமிழ் நூல்களை மட்டும்தான் நம்ம பார்த்துட்டு வரோம். இங்கிலீஷ் நூலையும் கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லி நினைச்சிருந்தேன். அந்த வகையில ஒரு ஆங்கில நூல் தான் இது. இதை எழுதியவர் சசி தரூர் அவர்கள். இவர் வந்து காங்கிரஸ் எம்பி. இந்த நூலுடைய பேர் An Era of Darkness. அதாவது இதை தமிழ்ல சொல்லணும் அப்படின்னு சொல்லணும் அப்படின்னா இருண்ட காலம் அப்படின்னு வந்து நம்ம சொல்லலாம். இது தமிழ்ல மொழிபெயர்க்கப்பட்டும் இந்த நூல் வந்து வந்தது. இப்போ பாத்தீங்கன்னா இந்த இங்கிலீஷ் நூல் என்ன சொல்ல சொல்லுது அப்படிங்கிற விஷயத்தை வந்து நம்ம வந்து பார்க்க போறோம். இந்த நூல் எதற்காக தோன்றியது? முதலாவதாக பிரிட்டிஷ் என்ன பண்றாங்க அப்படின்னா, நம்ம நாட்டை எல்லாம் ஆட்சி பண்ணி கிட்டத்தட்ட நம்ம நாடு மட்டும் கிடையாது, இன்னும் உலகின் பல, ஈவன் அமெரிக்கா கூட அவர்களுடைய அடிமை நாடாக தான் வந்து இருந்திருக்கு. இதெல்லாம் முடிந்து இம்பீரியலிசம்லாம் முடிஞ்சு போய் அவங்க சுதந்திரம் கிடைச்சு கிட்டத்தட்ட நூறு வருஷம் ஆக போகுது பல நாடுகளுக்கு. இப்படியான ஒரு சூழல்ல என்ன பண்றாங்க அப்படின்னா, சில ஆண்டுகளுக்கு முன்பாக இங்கிலாந்துல ஆக்ஸ்போர்ட்ல ஒரு கான்ஃபரன்ஸ் வந்து ரெடி பண்றாங்க. அங்க வந்து ஸ்பீச் ஸ்பீச் வந்து கொடுக்கலாம். எதை பத்தி அப்படின்னு சொன்னா, பிரிட்டிஷ்காரர்கள் தாங்க ஆட்சி பண்ண நாடுகளுக்கெல்லாம் வந்து ஏதேனும் இழப்பீடு கொடுக்கணுமா, ஏன்னா அந்த நாட்டை எல்லாம் கொள்ளையடிச்சிருக்காங்க இல்லையா, அதுக்கெல்லாம் இழப்பீடு கொடுக்கணுமா அப்படின்னு சொல்லி ஒரு லெக்சர் வந்து கொடுக்க சொல்றாங்க. பல நாட்டை சேர்ந்தவர்களும் அங்கே வந்து பேசுறாங்க. அதுல இந்தியா சார்பாக போனவர் சசி தரூர் அவர்கள். முன்னாடியே சொன்னது போல இவர் ஒரு காங்கிரஸ் எம்பி. அந்த விஷயத்தை திரும்ப திரும்ப சொல்ல வேண்டியிருக்கு. ஏன்னா பொதுவா இந்தியா அப்படின்னு பேசினாலே அவர்கள் பிஜேபி ஆர்எஸ்எஸ் அப்படின்னு ஒரு முத்திரை வந்து குத்தப்படுது. அதனால தான் அதை சொல்றேன். இவர் வந்து பேசுறாரு. அங்கே பேசிவிட்டு அவருடைய ஸ்பீச் வந்து வைட் ஆடியன்ஸ் போய் சேருது. பல பேர் என்ன சொல்றாங்கன்னா, இது ஒரு நல்ல நூலாக வந்து எழுதுங்க அப்படிங்கிறாங்க. அப்படி வந்ததுதான் இந்த நூல். இதை வந்து இந்த இன்ட்ரடக்ஷன்லேயே சசி தரூர் ரொம்ப அழகா வந்து சொல்லியிருப்பார். அடுத்ததான் பாத்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே நம்ம நாட்டுடைய எக்கானமி அப்படிங்கிறது பொருளாதாரம், இது எப்படியெல்லாம் பிரிட்டிஷ் அழிச்சாங்க அப்படிங்கிறத ரொம்ப அழகா தரவுகளோட வந்து சொல்லியிருக்காரு. அதுதான் ஒரு முக்கியமான விஷயம். போன போற போக்குல அவர்கள் பிரிட்டிஷ் கொள்ளையடிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லி சாதாரணமா வார்த்தைகள்ல சொல்லாம எல்லாமே நம்பர்ஸ்ல எல்லாமே டிஜிட்ஸ்ல அக்யூரேட்டா கொண்டு கொடுத்திருக்காரு. எப்படி ஜிடிபி அப்படிங்கிறது நம்ம நாட்டுல இருந்தது. இன்னும் சொல்ல போனா மொத்த ஒட்டுமொத்த ஐரோப்பா கண்டம் இருக்கு இல்லையா, பிரிட்டன், இங்கிலாந்து, ஜெர்மனி மாதிரியான இன்னும் பல நாடுகள் இருக்கு, பிரான்ஸ், இப்படியெல்லாம் இவர்களுடைய ஒட்டுமொத்த ஜிடிபியுமே சேர்த்தா கூட இந்தியாவுடைய ஜிடிபி வந்து வராதான். அந்த அளவுக்கு பிரிட்டிஷ்க்கு முன்னாடியான இந்தியா அவ்வளோ செழிப்பாக வந்து இருந்திருக்கு. இப்படியான சூழல்ல தான் ஆங்கிலேயர்களும் மற்ற ஐரோப்பியர்களும் வராங்க. அதில் ஆங்கிலேயர்கள் தான் தொடர்ந்து டாமினேட் பண்றாங்க. ஆனால் அவர்கள் போகும்போது இந்தியாவுடைய ஷேர் ரொம்ப ரொம்ப குறைஞ்சு போயிருது. இந்த கம்பேரிசனை நம்பர்ஸ்ல வந்து கொடுத்திருக்காரு. அடுத்ததான் நீங்க பாத்தீங்கன்னா இந்தியாவுடைய லா சிஸ்டம் எவ்வளவு மோசமானதாக மாறுச்சு. பிரிட்டிஷ்க்கு ஒரு சட்டம், இங்கிலீஷ்காரங்க அவங்கெல்லாம் உயர்ந்தவர்கள், நம்ம எல்லாம் ஒரு தாழ்த்தப்பட்டவர்கள் மாதிரி, அதாவது ரேசிசம் அப்படின்னு சொல்றோம் இல்லையா, இனவாதம், அது ரொம்ப மோசமாக இருந்திருக்கு இந்த ஆங்கிலேயர்களுடைய காலத்துல. பல பேர் என்ன சொல்றாங்கன்னா ஆங்கிலேயர்களால் தான் நமக்கு சமத்துவம் வந்தது அப்படின்னு சொல்றாங்க. அதெல்லாம் உண்மையே கிடையாது. ஆங்கிலேயர்கள் எந்த அளவுக்கு மோசமாக இந்தியர்களை பிரித்து ஆட்சி பண்ணாங்க அப்படிங்கிறதையும் இந்த நூல்ல வந்து ரொம்ப அழகா வந்து ஆசிரியர் வந்து பதிவு பண்ணியிருக்கார். இந்த இடத்துல இன்னும் சில விஷயங்களை சொல்றார். எக்கானமி அப்படின்னு சொல்லும்போது ஜஸ்ட் ஜிடிபி மட்டும் இல்லாம இந்தியாவுடைய ஷிப் பில்டிங் இண்டஸ்ட்ரி எப்படி இருந்தது, பிரிட்டிஷ்காரர்களே பார்த்து வியக்கிறாங்க, இப்படியெல்லாம் கட்டுமான கப்பல் கட்டுமானம் எல்லாம் பண்ண முடியுமா அப்படின்னு சொல்லி. இப்போ நீங்க பாத்தீங்கன்னா நம்முடைய ஆஹ் பிரதமர் மோடி அவர்கள் ராஜேந்திர சோழனுக்கு வந்து காயின் வெளியிடுறாங்க. இந்த ராஜேந்திர சோழன் ஒரு பெரிய கடற்படையை வந்து வச்சிருந்திருக்காரு. அப்போ மற்ற நாடுகள் ஈவன் ரொம்ப தூரம் போய் மலேசியா சைடு வரைக்கும் போய் அங்க போய் கேப்சர் பண்ணா ஒரு கப்பல் படை பலமா இருக்கணும்னா கப்பல் பலமா இருக்கணும் இல்லையா? அந்த கப்பல் கட்டுமானம் அப்படிங்கிறது தமிழ்நாட்டுல மட்டும் இல்லாம ஆந்திரா, குஜராத், அப்புறம் வந்து மகாராஷ்டிரா இந்த மாதிரியான ரீஜன்ஸ்ல ரொம்ப அருமையாக வந்து இருந்திருக்கு. பிரிட்டிஷ்காரர்களே இதை பதிவு பண்றாங்க. அப்ப இந்த ஷிப் பில்டிங் இண்டஸ்ட்ரியை எப்படி அழிச்சாங்க, அதே போல இந்தியன் ஸ்டீலை எப்படி அழிச்சாங்க, இந்த இரும்பு இரும்பு தொழில் அப்படிங்கிறது இந்தியாவுக்கு எந்த அளவுக்கு பலமா வந்து இருந்திருக்கு, அதை எப்படி நாசம் பண்ணாங்க. அதே போல இந்தியா அப்படின்னு சொன்னாலே துணி தான். அந்த காலத்துல வந்து ரோமானியர்கள் வந்து சொல்லுவாங்க, இந்திய பட்டை வாங்கி வாங்கியே நம்முடைய மொத்த கஜானாவையும் அரசர்கள் காலி பண்ணிடுறாங்க அப்படின்னு சொல்லி. அந்த அளவுக்கு இந்தியன் கிளாத் வந்து வேல்யூவா இருந்திருக்கு. இதெல்லாம் ஒரு ஒரு கதை சொல்லுவார்கள், அது வரலாறாகவே இவர் வந்து பதிவு பண்றாரு. நம்முடைய சசி தரூர் என்ன சொல்றாரு அப்படின்னா, இந்தியர்கள் பொதுவாகவே பிரிட்டிஷ் குட்ஸை வந்து வாங்க மாட்டேங்கிறாங்க, பிரிட்டிஷ்காரனுடைய துணியை விட எங்களுடைய நெசவாளர்கள் நெய்கிற துணி தான் நல்லா இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அந்த அளவுக்கு என்னடா குவாலிட்டி இருக்கு இந்த நெசவாளர்களுக்கு அப்படின்னு சொல்லி இந்திய நெசவாளருடைய கட்டை விரல்லாம் வந்து வாங்கியிருக்காங்க இந்த பிரிட்டிஷ்கார். இந்த கொடுமை எல்லாம் வந்து நடந்திருக்கு. அதே போல இந்தியாவில் நடந்த பல சோசியல் ஈவில்ஸை வந்து ஆங்கிலேயர்கள் தான் ஒழித்தார்கள் அப்படின்னு சொல்றோம். அதை ஒழிச்சதுல அவங்களுக்கு என்னென்ன பங்கு இருக்கு அப்படிங்கிறதையும் ஆசிரியர் வந்து ரொம்ப அழகா சொல்றாரு. இன்னும் ரொம்ப நுணுக்கமான விஷயங்களும் இதுல வந்து டீல் பண்ணியிருக்காரு. எப்படி காஸ்ட் சிஸ்டம் அப்படிங்கிறத வந்து இன்னும் ஷார்ப் பண்ணி இந்தியர்களை வந்து எப்படி டிவைட் பண்ணாங்க. ஈவன் ஒரு இந்தியன் கிரிக்கெட் டீம் அப்படின்னு உருவாகும் போது அதையும் கூட மத ரீதியாக பிரிச்சுட்டு போயிருக்காங்க. இன்னும் சொல்ல போனா இன்னைக்கு நம்ம இந்தியா பாகிஸ்தான் பிரச்சனை இருக்கு இல்லையா, இன்னைக்கு தொடர்ந்து இந்தியா வந்து இந்த பிரச்சனை இல்லை என்றால், பாகிஸ்தான் அப்படிங்கிற ஒரு பிரச்சனை மட்டும் நமக்கு இல்லைன்னா இந்தியா ரொம்ப வேகமாக வளர்ந்திருக்கும். கிட்டத்தட்ட இந்தியாவுடைய வளர்ச்சி முப்பது ஆண்டு பின்தங்கி போய் போய்விட்டது. அதற்கு காரணம் என்ன அப்படின்னா பாகிஸ்தானுடனான பிரச்சனை. இதை ஆரம்பித்து வைத்தவர்கள் யார் அப்படின்னா பிரிட்டிஷ்காரர்கள். எந்த அளவுக்கு பாகிஸ்தானுக்கு ஆதரவாக இவர்கள் நின்றார்கள் அப்படிங்கிறதெல்லாம் ரொம்ப அழகா வந்து ஆசிரியர் பதிவு பண்ணிட்டே போறார். இன்னும் சில விஷயங்கள் முக்கியமா இருக்கு. குறிப்பா சொல்லணும்னா நிறைய சமஸ்கிருத நூல்களில் எல்லாம் வந்து ஆங்கிலேயர்கள் இங்கிலீஷ்ல மொழிபெயர்க்கிறேன் அப்படிங்கிற பேர்ல ரொம்ப தப்பும் தவறுமாக மொழிபெயர்த்து எப்படியெல்லாம் அது வந்து இந்தியாவுக்கு கேடா முடிஞ்சது அப்படிங்கிறத இந்த ஆசிரியர் சொல்லிட்டே வர்றாரு. இன்னொரு முக்கியமான ஒரு விஷயம் சொல்றாரு பாருங்க. அதாவது தலித் மக்களை எப்படி இவங்க வந்து மற்ற இந்துக்கள்கிட்ட வந்து பிரிச்சாங்க அப்படிங்கிறத வந்து சொல்றாரு. அதே போல இன்னும் ஒரு பெரிய பிரச்சனை பிரிட்டிஷ்காரர்கள் டைம்ல வந்தது என்ன அப்படின்னா இந்த பஞ்சம் தான். இந்த தாது வருஷ பஞ்சம் அப்படின்னு சொல்லியிருப்போம், சொல்லி கேள்விப்பட்டிருப்போம் நம்மளே கூட. மெட்ராஸ்ல வந்த பஞ்சம், பெங்கால்ல வந்த பஞ்சம், ஒரிஷால வந்தது, இதெல்லாம் ரொம்ப ஒரு மோசமான பஞ்சங்கள். இப்படியான சூழலிலும் கூட பிரிட்டிஷ்காரர்கள் இந்தியர்கள் மேல் போட்ட வரியை கொஞ்சம் கூட குறைக்கல, இந்தியர்களுக்கு எந்த ஒரு உதவியுமே பண்ணல. மாறாக இந்தியர்கள் தங்களுக்குள்ளாகவே தான் உதவி பண்ணி இந்த பஞ்சங்களை எல்லாம் மீறி வந்தாங்க அப்படிங்கிறத ஆசிரியர் நல்லாவே வந்து பதிவு பண்ணியிருக்காரு. இன்னும் சில விஷயங்கள் பார்த்தீங்கன்னா எப்படி இந்தியர்களை எல்லா இடங்களுக்கும் இன்னைக்கு உலக நாடுகள் பல இட நாடுகள்ல இந்தியர்கள், இன்னும் குறிப்பா தென்னிந்தியர்கள், குறிப்பா தமிழ்நாட்டை சேர்ந்தவங்கன்னே சொல்லலாம், நம்ம வந்து பல நாடுகள்ல இருந்து அகதிகளாக வந்து கூட்டிட்டு போயிருக்காங்க, லேபர்ஸா கூட்டிட்டு போயிருக்காங்க. அங்க போய் என்னென்னலாம் கொடுமை பண்ணாங்க. உதாரணமா இதுக்கு சில படங்கள் கூட வந்தது. ஈவன் நீங்க பரதேசி அப்படின்னு ஒரு படம் வந்தது, அதுல நீங்க பாத்தீங்கன்னா டீ பிளான்டேஷன் பத்தி சொல்லியிருப்பாங்க. இந்த டீ பிளான்டேஷன் பண்றதுக்காக எப்படியெல்லாம் இந்தியர்களை கொடுமைப்படுத்தி வேலை வாங்கினார்கள் அப்படிங்கிறத வந்து இந்த ஆசிரியர் பதிவு பண்றாரு. இன்னொன்னு ஒண்ணு பாத்தீங்கன்னா நம்முடைய இந்த ரயில்வே ட்ராக், இது பிரிட்டிஷ்காரர்கள் கொடுத்த ஒரு கிஃப்ட் அப்படின்னு வந்து நம்ம சொல்றோம். உண்மையிலே இது கிஃப்ட் கிடையாது, இது ஒரு மிகப்பெரிய, அந்த காலத்துல இந்த ரயில்வேயை பிரிட்டிஷ்காரர்கள் போட்டதுக்கு ஒரே காரணம் என்ன அப்படின்னா இந்தியாவை மிக விரைவாக கொள்ளையடிக்கணும்.
தங்களுடைய குட்ஸ் எல்லாம் கொண்டு போய் இந்தியர்கள்ட்ட சேர்த்து அதிக காசுக்கு வந்து விற்கணும், தங்களுடைய ஒட்டுமொத்த லாபத்தை தன்னுடைய மொத்த நாட்டையும் வந்து வளப்படுத்திக்கணும் அப்படிங்கிறதா நோக்கமே தவிர இந்தியர்கள் வாழணும் அப்படிங்கிறது நோக்கம் கிடையாது அப்படிங்கிறத ஆசிரியர் வந்து நமக்கு சொல்றாரு. அடுத்ததா இங்கிலீஷ் எஜுகேஷன் அப்படிங்கிறது ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு விஷயம். உண்மையிலே ஆங்கிலேயர்களால் தான் நமக்கு கல்வி கிடைத்ததா அப்படிங்கிற கேள்வியை வந்து ஆசிரியர் முன்வைக்கிறாரு. எத்தனை ஹாஸ்பிட்டல்ஸ் அவங்க கட்டினாங்க, அவங்க தான் அந்த சேவைகள் எல்லாம் பண்ணாங்களா, இதெல்லாம் கேள்விக்குட்படுத்திக்கிட்டே போறாரு. இன்னும் நமக்கு தெரியும், பிரிட்டிஷ் காலத்திலே மூணு நோபல் பிரைஸ் நம்ம நாடு வாங்கினது. அப்படிப்பட்ட ஸ்காலர்ஸ்க்காக ஏதாவது பிரிட்டிஷ்காரங்க உதவி பண்ணாங்கன்னா அதுவும் கூட இல்லை. ஆகவே இந்தியாவை பொருளாதார ரீதியாக அழித்தது, கல்ச்சுரலா அழிச்சது, எக்கனாமிக்க, அதாவது முன்னாடியே சொன்னது போற பொருளாதாரம், அது போல எஜுகேஷன், இந்தியாவுடைய லிட்ரஸி ரொம்ப கடுமையாக வீழ்ந்து போனது. அதே போல ரொம்ப அடிமட்டத்தில் இருந்த மக்களுடைய வாழ்க்கையெல்லாம் பஞ்சத்தில் அடிபட்டு கஷ்டமாகவே போனது, சுரண்டப்பட்டது. இதெல்லாம் வந்து ஆசிரியர் சொல்லிட்டே வர்றாரு. இதையெல்லாம் சொல்லி நிறைவா என்ன சொல்றாருன்னா, இந்த கேள்விக்கு பதில் சொல்றார். பிரிட்டிஷ்காரங்க எங்களுக்கு இதுக்கெல்லாம் சேர்த்து இழப்பீடு கொடுக்கணும்னா பல ட்ரில்லியன் டாலர்களை நமக்கு கொடுக்கணும். ஆனா அதெல்லாம் கொடுக்க வேண்டாம், எங்களுடைய நாடு அதெல்லாம் தாண்டி முன்னேறி கொண்டு போயிடுச்சு. ஆனா இருநூறு வருஷம் நீங்கள் எங்க எங்களை ஆட்சி பண்ணியிருக்கீங்க, அதை நீங்க மனசில் வச்சு நீங்கள் என்னென்னலாம் கொடுமை பண்ணீங்க அப்படிங்கிறத வந்து மறக்காம இருக்கிறதுக்காக ஒரு ஆண்டுக்கு ஒரு பவுண்டு அப்படின்னு சொல்லி இருநூறு வருஷம் தொடங்கு கொடுங்க இந்தியாவுக்கு அப்படின்னு சொல்லி ஆசிரியர் வந்து நிறைவு பண்றாரு. ஆகவே தயவு செய்து இதனுடைய இங்கிலீஷ் வெர்ஷன் படிங்க, அல்லது இதனுடைய தமிழ் வெர்ஷனும் இருக்கு, அதையும் கூட படிங்க. படித்து விட்டு இனிமேல் நம்முடைய சுதந்திர போராட்ட தியாகிகளுக்கு நாம் நம்மால இந்த நாட்டுக்கு என்ன பண்ண முடியும் அப்படின்னா, குறைந்தபட்சம் ஒரு நன்மை என்ன இருக்க முடியும்னா, பிரிட்டிஷ்காரன் இருந்திருந்தா நம்ம நாடு நல்லா இருந்திருக்கும் அப்படின்னு மட்டும் சொல்லாதீங்க. இது ஒட்டுமொத்தமாக நம்முடைய சுதந்திர போராட்ட தியாகிகளை கொச்சைப்படுத்துவது அப்படிங்கிறது இந்த நூலை படித்த எல்லோரும் உணர்ந்து கொள்ள முடியும். மீண்டும் ஒரு நல்ல நூலோடு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.